முன்னமே என்ற தோழனே என் உருவம் கணநாதா.
அண்ணா வணக்கம். நாங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆன்மீகம் மற்றும் ஆலய மேம்பாட்டு பிரிவிலிருந்து துணைத் தலைவர் நான் திருவேங்கட வந்திருக்கேன். அந்த மீடியா விங்கினுடைய மாவட்ட செயலாளர் சதீஷ் வந்திருக்காங்க. இப்ப திருச்சி மாவட்டத்துல ரொம்ப எழுச்சியா விநாயகர் சிலைகளை வச்சு அந்த vinayagar chathurthi விழாவை மிக சிறப்பாக கொண்டாடக்கூடிய hindu munnani அமைப்பு சார்ந்து செஞ்சாலும் சரி, அல்லது தனி அமைப்புகளை சேர்ந்து செஞ்சாலும் சரி, அவங்களெல்லாம் பிரத்யேகமா பேட்டி எடுத்து நம்மளுடைய வெப்சைட்ல போடுறோம். அதுக்காக இப்ப இந்த பகுதிக்கு வந்திருக்கிறோம். இந்த பகுதியினுடைய பேர் என்னென்ன?
திருச்சி beem nagar பண்டரிநாதபுரம்.
பண்டரிநாதபுரம். சரிங்கண்ணா. எத்தனை வருஷமா இந்த விழாவை நீங்க நடத்துறீங்க?
கடந்த 24 வருஷமா விடாம நடத்திக்கிட்டு இருக்கோம்.
சரிங்கண்ணா. இப்ப நீங்க இந்து முன்னணி அவங்களோட சேர்ந்து செய்றீங்களா அல்ல நீங்க பிரத்யேகமா செய்றீங்களா?
இந்து முன்னோட செஞ்சாங்க.
நிச்சயமா. ஏன்னா அந்த ஒரு விழாவினுடைய சிறப்பு தெரிஞ்சு அதனுடைய தொன்மை புரிந்து அதை தொடர்ச்சியா வந்து அதிக நாட்கள் நடத்தணும்னு போராடிக்கிட்டு இருக்கு இந்து முன்னணி.
கண்டிப்பா
இப்ப 7 நாட்கள் இந்த விழாக்கள் வந்து திருச்சி மாவட்டத்துல ஒரு காலத்துல கொண்டாடப்பட்டிருக்கு.
நடத்துனாங்க. அதுக்கப்புறம் 5 நாள் 5 நாளுக்கு
அதன் பிறகு வந்து ஏதோ நிர்வாக சிக்கல்ல 5 நாளா குறைஞ்சு இப்ப 3 நாள் ஆயிடுச்சு.
நடத்துனாங்க.
இப்ப அடுத்து வந்து அரசாங்கம் காலையில வச்சுட்டு சாயங்காலம் எடுத்துன்னு கூட ஒரு நிர்பந்தத்தை நம்ம கொண்டு வரலாம்.
கண்டிப்பா
மத்த எந்த மதங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு நிர்பந்தத்தை அவங்க கொண்டு வர்றதில்ல. குறிப்பா வந்து இந்து மதத்துக்கு மட்டும் கொண்டு வர்றாங்க. அது பெரும்பான்மையா இருந்து கூட நம்ம பொறுமை காக்கிறோம்னா அது ஹிந்து மதத்துல இருக்கக்கூடிய சகிப்புத்தன்மை.
கண்டிப்பா.
இதை பத்தி நீங்க என்னென்ன சொல்ல விரும்புறீங்க?
பொதுவா எடுத்துக்கிட்டாலும் நல்லது பண்ணாலும் இங்க நல்லது காலம் கிடையாது. நம்ம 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 மதத்துக்கு சார்ந்தா நம்ம எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவங்க இந்த அன்னைக்கு காலையில கூட நம்ம கௌதம் பிள்ளையார் வச்சிருந்தாங்க. அவங்கள வந்து நீங்க எதுக்கு இவ்வளவு பெருசு வச்சிருக்கீங்க, யாரை கேட்டு நீங்க பண்றீங்க, ஹைகோர்ட் வந்து 10 அடி தான் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதே இப்போ மற்ற ஒரு வேற ஒரு மதத்துல போய் அவங்க ஆலயத்துக்குள்ள போய் நம்ம எதுவும் பண்ண முடியாது, எதுவுமே செய்ய முடியாது, கேட்கவும் முடியாது.
கேட்க முடியாது,
அவங்க அதுக்கு முன்னாடியே நம்மளை கேட் லாக் பண்ணிடுவாங்க. இப்போ நம்மன்றனால நீங்க வாங்க இதை எடுங்க, இன்னைக்குள்ள எடுக்கணும் நீங்க, இல்ல சாயங்காலம் எடுக்கணும்னு அவங்களே வற்புறுத்தி எல்லாமே கட்டாயம் பண்றாங்க காவல்துறை எல்லாரும்.
நிச்சயமா நிச்சயமா. அப்ப அந்த சட்டத்திட்டத்தை காது கொடுத்து கேட்கிறோங்கிறதுனால அந்த நிர்பந்தத்தை நம்ம மேல திணிக்கிறாங்களாங்க, அல்லது வேற எதுவும் காரணங்கள் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஆமா, உண்மை. வேற எதுவும் காரணம் வேணா இருக்கலாம்.
காரணம் கிடையாது.
ம்
இப்ப இந்த பகுதியில பாத்தீங்கன்னா பேப்பர்ல எழுதுறதா இருக்கட்டும் அல்லது மீடியால சொல்றதா இருக்கட்டும், அரசாங்கமே அல்லது காவல்துறையா இருந்தாலும் பதட்டம் மிகுந்த பகுதி, மாட்டு மதத்தவர்கள் இங்க இருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
ம்
ஆனா இந்த beem nagar பகுதியில வந்து நாங்க பார்த்த வரைக்கும் மிக சந்தோஷமா ஒரு ஒரு அந்த மாப்பிள்ள மச்சான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு, அண்ணன் தம்பின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இஸ்லாமியர்கள் இங்க இந்த விழாக்களுக்கு தண்ணீர் கொடுத்து உதவி இருக்கிறாங்க, மின்சாரம் கொடுத்து இப்ப தொடர்ச்சியா உதவிட்டு இருக்கிறாங்க, சில பேர் பணம் கூட நன்கொடையா கொடுத்து உதவி இருக்கிறாங்க.
இருக்காங்க எல்லாருமே. அதெல்லாம் செய்யறாங்க, கொடுக்குறாங்க,
இப்படி இந்த விநாயகருக்கு இப்ப இந்த விநாயகர் வந்து ரொம்ப சிறப்பான தோட்டத்துல இருக்கிறாரு. இவருக்கு அந்த மாதிரி எதுவும் வழங்கியிருக்காங்களாண்ணே?
கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் கொடுத்துருக்காங்க, இல்லைன்னு சொல்லல.
நிச்சயமா. அப்ப இது வந்து நீங்க ஒரு இந்து பண்டிகையா மட்டும் பார்க்க முடியாது, அனைத்து மதங்களுடைய ஒற்றுமையான ஒரு பண்டிகையா, சமதர்ம பண்டிகையா நம்ம பாக்குறோம்.
பார்க்குறோம்
இந்த விழாவை நீங்க தொடர்ச்சியா இன்னும் சிறப்பா நடத்தணும்ட்டு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாகவும் கூடுதலா ஒரு வேண்டுகோளை வச்சுட்டு நன்றியோட விடைபெறுறோம்.
கண்டிப்பா.
நன்றி, வணக்கம்.